மத்தூர் விசிக சார்பில் புரட்சியாளர் அம்பேத்கரின் நூத்தி முப்பத்தி நான்காவது பிறந்த நாள் விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த மத்தூர் பேருந்து நிலையம் முன்பு அமைந்துள்ள பெரியார் திருவுருவ சிலை மற்றும் அம்பேத்கரின் திருவுருவ படத்திற்கு மற்றும் மத்தூர் அருகே உள்ள பெரியார் சமத்துவபுரத்தில் புரட்சியாளர் அம்பேத்கரின் நூத்தி முப்பத்தி நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மத்தூர் ஒன்றிய செயலாளர்கள் விடுதலை மதி என்கின்ற மதியழகன் மற்றும் சதீஷ் என்கின்ற சேட்டு தலைமை வகித்து முன்னதாக ஒன்றிய துணை செயலாளர் திருப்பதி வரவேற்புரை ஆற்றி இதில் மாவட்ட அமைப்பாளர் லட்சுமணன் என்கின்ற இளஞ்சூரியன், ஒன்றிய துணை செயலாளர்கள் வீரமணி, வினோத், முன்னாள் மாவட்ட இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை அமைப்பாளர் ராமன் என்கின்ற எழிலன் மற்றும் மாவட்ட தொண்டர் அணி துணை அமைப்பாளர் திருமுகம் ஆகியோர் முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் குபேந்திரன், மாவட்ட பொருளாளர் முனிராவ், மாநில துணை செயலாளர் அம்பேத்கர் என்கின்ற அம்பேத் வளவன் ஆகியோர் பெரியார் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்த பிறகு அம்பேத்கரின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் அஞ்சலி செலுத்தி பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி வீர வணக்கம் செலுத்தினர். இதில் நகர பொறுப்பாளர் இளங்கோவன், முகாம் செயலாளர்கள் சிறுத்தை ஜித்தன், குமரேசன், பிரிவின் சிலம்பரசன், ரமேஷ். இந்நிகழ்வில் திராவிட கழகத்தின் பொறுப்பாளர்கள் ஒன்றிய தலைவர் தனஞ்சயன், பொதுக்குழு உறுப்பினர் முருகேசன், மாவட்ட துணைத் தலைவர் ஆறுமுகம், மாவட்ட இளைஞரணி செயலாளர் சிலம்பரசன் மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி நிறைவில் நகர செயலாளர் வெங்கடேசன் அனைத்து நிலை தோழர்களுக்கும் நன்றி தெரிவித்த நிகழ்ச்சி நிறைவடைந்தது.